எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் தைப்பொங்கலுக்கு எடுத்த வீடியோவும் அதுக்கப்புறம் எடுத்த அந்த வீக் எடுத்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா புட்டு கொத்துறன். புட்டு கொத்துறன் அப்படி ஒரு கப்பால் கொத்துற ஈஸியானதுக்கு அப்படி தான் கொத்தி எடுக்கிறேன் நான். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்களோட அம்மம்மா தந்த srilanka போயிட்டு போய் அங்கே வச்சு எங்கள் அம்மா தந்த சிவத்த அரிசிமா அவை செஞ்சு எங்களுக்கு எனக்கு தந்தது, எனக்கு அம்மாவுக்கும். இந்த இருக்குது இந்த பேக் வந்து ஒரு காய் எங்களோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு கப் புட்டு அவிச்சவர், நல்லா வந்துச்சு. அப்போ நான் வந்து நானும் ட்ரை பண்ண வந்து ஃபஸ்ட் டைமாக நான் இந்த மாவில் வந்து புட்டை வைக்கிறேன். நார்மலாக வெளிநாட்டில் வந்து கோதுமை மா என்னென்னு சொல்கிறேன், அந்த அவிச்ச கோதுமை மா அப்படி தான் வாங்கி இங்கே செய்கிறோம் நாங்கள். அதான் கூட ஈஸியாக வரும் அந்த இதில் என்ன பெரிய பெரிய பேக்கில் வரும் இங்கே. ஸோ இப்படியான நல்ல மாவுகள் வந்து எடுக்கிற கஷ்டம் சொன்னாங்க. அங்கேருந்து கிராமப்புறங்கள்லாம் இப்படி எல்லாம் செஞ்சு தருவாங்க. ஸோ அதான் நீங்கள் பார்க்குறீங்க அந்த புட்டை அவிக்கிறேன். காலையில் எழும்பி தான் பொங்கல் ஒன்றும் செய்யல, புட்டு தான் காலை சாப்பாட்டுக்கு செஞ்சுட்டு பிறகு அந்த மகளையும் பிக்கப் பண்ண போகிறேன். அந்த வீடியோ தான் இதில் பார்க்க போகிறீங்க. அது பிறகு எங்களோட அப்பாவுக்கு நான் கொஞ்சம் சாப்பாடு பொங்கல் எல்லாம் செஞ்சு படைச்சேன் நான். அந்த வீடியோ இதில் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா இது லாஸ்ட் புட்டு நிறைய அவிச்சிட்ட புட்டு இங்கே வருங்க. இது இருக்குது கொஞ்சம் உடஞ்சி உடஞ்சும் வருது. மற்றது வந்து இங்கே இருக்குது வருது ஆவி பறக்குது. ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுக்க அதுக்கு இதே முறைக்கிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புட்டுக்கு ஒரு கீரை வரையுண்டு. ரெண்டாவது கீரை பகல்லானே அப்போ கீரையை செய்ய பண்ணிட்டு செஞ்சு கொண்டிருக்கிறேன். சம்பலில் விட இப்படி சாப்பிட கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ அதால் கீரை வர செஞ்சு கொண்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சள் உப்பு எல்லாம் போட்ட வர இப்படி இந்த கலர்லாம் வரும் கீரை. நான் கூடுதலாக இப்படி தான் செய்கிறேன். நான் கடைசியில் மஞ்சள் உப்பெல்லாம் போடுவேன். நேரத்தையும் போடலாம், பட் கொஞ்சம் அவிய அவிச்ச உரம் போட்டால் நல்ல மண்ட மாதிரி. ஸோ இதான் இந்த கீரை வரை காட்டுறவங்களுக்கு. அதுக்கப்புறம் என்ன செய்ய வைக்கப்படுறேன். இப்போ என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மரக்கறியை வச்சு ஒரு சாம்பார் மாதிரி செய்ய நினைக்கிறேன். ரெண்டு பொங்குற ஐடியா இல்லை.
அதால் நான் இப்போ சுமார் சாம்பாரும் செய்வோம். சாம்பார் செஞ்ச நல்ல மண்டு. இதுக்கு வந்து மூன்று க ரெண்டு கத்தரிக்காய் கொஞ்சம் நல்ல மண்டியில் கொஞ்சம் பரவாயில்லை. சுக்கினி மற்ற கேரட், உருளைக்கிழங்கு, தக்காளி பழம் எல்லாம் போட்டு ஒரு குட்டி சாம்பார் ஒன்று செய்ய போகிறேன். நான் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் வெட்டி வச்சுருக்கிறேன். இதில் நீங்கள் வேறு மரக்கறியும் போடலாம். நிறைய பேர் நிறைய இந்த நிலத்துக்குள்ளே வார காய்கறி தான் கூட போடுவாங்க. பூசணிக்காய் அப்படி இப்படிலாம் நிலத்துக்கு மேலே வாரது, நிலத்துக்கு கீழே வாரதும் போடுவாங்க. அப்போ உருளைக்கிழங்கு அப்படி அதுன்னு போட்டு இப்போ போட்டுவாங்க. ஸோ நான் இருக்கிறத வச்சு தான் இன்றைக்கு செய்ய போகிறேன். நான் சாம்பார் நான் இடைக்கிட செய்கிறேன் தான். நான் கருநாள் செஞ்சு அப்போ தான் பொங்கலுக்கு செய்வோம்ண்டு, பொங்கல் பதிலாக செய்வோம்ண்டு. இது பார்த்திங்கன்னா நான் srilanka வில் வாங்கிட்டு வந்த தாச்சி. இந்த தாச்சில் நான் செய்ய போகிறேன். இதில் சில வேளை செய்ய சரி வராட்டி ஒரு சட்டியில் செஞ்சுட்டு சட்டியில் செஞ்சுட்டு இதில் மாற்ற விடுவாங்க. ஏன்னா இந்த சட்டி வந்து இங்கே அடுப்புக்கு சரி வராது. ஏன்னாண்டா சூடு வராது. அதான் அந்த பிரச்சனை உண்டு. நான் ஏற்கனவே முதல்ல ஒரு சட்டி வச்சு பார்த்துருக்குறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு போட்டு கொஞ்சம் கோகோனட் இது போட்டு தான் எண்ணெய் போட்டு தான் தாளிக்கிறேன். இங்கே வந்து கட்டியாக தான் இருக்கும் கோகோனட் எண்ணெய். நீங்கள் பார்த்துருப்பீங்க, தயிர் மாதிரி இருந்திருக்கும். அது வந்து சூடாக வந்து கரைஞ்சி வரும். இப்போ வந்து வெங்காயம் க மற்ற பச்சை மிளகாய், உள்ளி மூண்டும் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அது அப்புறம் வந்து மரக்கறி ஆட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி மாற்றிட்டேன். அந்த சட்டிக்குள்ளே செய்யலாம் போயிட்டு எனக்கு. ஸோ சட்டி மாற்றி தான் இதெல்லாம் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு கொஞ்சம் வதக்கி எடுக்கணும். பெருசாக வதக்க தேவையில்லை, சும்மா லைட்டாக வதக்கி எடுத்துட்டு அதுக்கு பிறகு ம மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் சுடு தண்ணியும் விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் உப்பு போட்டுட்டேன். போட்டுட்டு இனி வந்து சுடு தண்ணி கொஞ்சம் விடணும். இப்போ இப்படி இந்த அளவில் வந்த பிறகு நீங்கள் சுடு தண்ணி கொஞ்சம் விடலாம். ஏனெண்டா சுடு தண்ணி விடுறது என்னென்னா அவியறதுக்கு, ஏன்னா கத்திரிக்காய் அதெல்லாம் கதியை அவியாதானே, அப்போ அவியறதுக்கு சுடு தண்ணி விடுறது. அதுக்கு பிறகு தான் நீங்கள் தலைப்பால் இல்லைன்னா தலைப்பால்னா தேங்காய் பால், தலைப்பால்னா அது திக்பால் அப்படி விடணும். அது இல்லைண்டா நீங்கள் கோகோனட் மில்க்கு இது போடலாம் டின்னில். நான் வந்து டின்னில் மட்டும்தான், என் அவசரமாக செய்கிறதால டின்னில் பாங்க தேங்காய் பால்லாம் புளிஞ்செல்லாம் இங்கே எடுக்கிற கொஞ்சம் ஈஸி இல்லை. ஸோ அதெல்லாம் டின் பால் வாங்கி வச்சுருக்கோம். ஸோ அதான் விடுவேன். விட்டுட்டு அது ப்ரோ பண்ண சரி. இது வந்து சரியான குயிக்காக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செய்ய வேண்டிய ரெசிபி தான். உங்களுக்கு செஞ்சுட்டு என் ப்ராடக்ட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா சாம்பார் ரெடி. பாருங்க எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். நான் இந்த அகப்பையெல்லாம் நான் செஞ்சேன். புது அகப்பை, புது சட்டி எல்லாம் மரக்கறி. பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த கத்திரிக்காய் அதெல்லாம் லவிஞ்சு நல்லா சூப்பராக டேஸ்டியாக யம்மியாக வந்திருக்கு. பொங்கலுக்கு அந்த மாதிரி இருக்கும். வெறும் பிளெயின் ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும். யார் யாரெல்லாம் இப்படி யாரை சாம்பார் செஞ்சீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஆத்மியா ஸ்கூல் விட்டு வந்து கொண்டிருக்கு. இப்போ காட்டுறேன் பாருங்க. அவளுக்கு தெரியும் நான் வாரண்டு பயங்கர எக்ஸைட்டடாக நிற்பாள்.
Happy Thai Pongal Athmiya, happy Thai Pongal. என்ன சொல்கிற பிள்ளை, என்ன சொல்கிற?
Happy Christmas.
Thank you செல்லம். ஓகே, அதான் நேற்று கூப்பிட வந்த பிள்ளை என்ன தைப்பொங்கல் தானே?
Let's go. You should have cooked chicken in my kitchen.
கண்டா ஆத்மியா பிக்கப் பண்ணியாச்சு. என்னடி சொல்லு சொல்லு.
Oh, nothing. No.
வா, யாரை கத்துறது பிள்ளை?
You should have um recorded earlier.
O, சினிமாமேலாம் செய்து அந்த பிள்ளை இல்லை இல்லை Really?
Saint Cecilia? Yeah.
இந்த பிள்ளை இங்கே வேறு பிள்ளைல. Okay, let's go the snowman.
It's for Kitty.
Snowman செஞ்சுட்டு பாருங்க, வடிவாய் கண்டு கரெக்டெல்லாம் வச்சு மூக்கில் விட்டு ஆத்மி ஓடுது. ஆத்மிங்க பை பண்ணுங்க வாங்க. ஸ்னோ வீட்டில் கொண்டு வரீங்களோ? வந்தோடனே ஜாக்கெட்டு, சோப்பி, இது ஸ்னோ பேண்ட்ஸ் எல்லாம் காட்டி விடணுமா கண்ணன் பிள்ளைக்கு.
This is my தங்க கடிச்சதை.
அவ்வளோ செல்லம் என்ன இன்றைக்கு இது தானே பிள்ளைக்கு happy new year, happy Thai happy Thai Pongal என்னடா சொல்லுங்க.
Happy New Year, Athmiya. Happy Thai Pongal.
ஹாப்பி தை பொங்கல் எல்லாருக்கும் சொல்லுமா.
கலட் அடிச்சல.
அமர்த்தி விடுங்க. ஸோ பாப்பா என்ன செய்யுது? பூனைக்குட்டி பேர்ட்ஸோட கடிச்சு சாப்பிடுது. மியூசிக் போடுங்க,
What music?
கிட்ட கொடுங்க கிட்ட.
Thai Pongal Allalakam. Allalakam is so crazy.
Happy Thai Pongal to everyone.
Happy Thai Pongal to everyone.
பார்த்தீங்கன்னா இதான் நான் இப்போ சமைச்ச சாப்பாடு. முட்டை பொரியல், அதோட புட்டு, மற்றது சாம்பார், அதோட கீரை வரை. இது மட்டும் தான் லஞ்ச் அங்கே ரெண்டு இன்றைக்கு. மோக்கிக்கு யாருமே ஸ்னோ கொண்டு கொடுத்தீங்க விளையாடுறதுக்கு.
Yeah.
பாப்பா என்ன சரி பாப்பா
He's so happy.
Snow கொண்டு கொடுத்ததோ? இந்த பூனையை படுத்துகிற பாடு தட்டி தட்டி விளையாடுவாங்க. விடுவாங்க. நீங்கள் விடுங்க, கிட்ட போய் விளையாடுவாங்க. ஆ, கிட்ட தொட்டு விளையாடுவோம். கிட்ட கொஞ்சம் முடியா கிட்ட. ம், கிட்ட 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 விடுங்க. அடியே குளிர் எனக்கு பாவம். நீங்கள் அப்படி விடுங்க. சின்ன இங்கே வாங்க, என்ன செஞ்சு வாங்க விடுங்க.
I'm gonna make it rain.
ம், மோக்கி ஆத்மியா படுற பாடு பாருங்க. அதை தட்டி தட்டி விளையாடும். குளிர் இல்லை அது.
She's a lion.
அது காய வச்சு விளையாடும். ம், வீட்டை நல்லா இந்த நிலத்தை ஈரமாக்கு மாடே சரியா? ம், படுத்து உடங்கிறாங்க. ஸ்கூல் வந்து பேக்கு கரெக்டல்ல இப்படியே கிடந்து கொண்டோ இங்கே இப்படியே படுத்து கொண்டோ விளையாடுறது.
So cute, more.
சிறுவ படுந்து படுற பாடு இந்த பூனையோட. ஐயோ பா முடியாமா குளிர போகிறதுக்கு.
More. More.
இந்த அண்ணா தங்கச்சம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே பாருங்க என்ன செய்யண்டு.
Get out!
இது இது வந்து ஆத்மியோட ஆத்மியா இருக்கிற க- கதிரையா சியாரா ஆத்மியா சியாரா கீர்த்தியை போயிட்டு மட்டும் தானே அது.
No! Your cucumber! My cucumber! Five, four, three, two.
ம் ம் அவளோட ஸ்போட்டை விடுண்டா விடடா அடிச்சு போட்டியா
Ah, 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 ah.
அண்ணா பா அண்ணா crying.
Uh, that's crying.
உறைஞ்சு விடு உறைஞ்சு விடு உறைஞ்சு விடு. He's crying.
<laughs>
இந்த புள்ள படுத்துற பாடு. நோக்கி குட்டி என்ற சட்டை இருக்கிற பெல்ட்டை பிடிச்சி விளையாடுது. ஓகேம்மா ஓகே என்ன நடக்குது? ஐயோ கடவுளே.
Mama, what is this video? What is this video?
My சட்டை ப்ளீஸ். எந்த வீட்டு எல்லா பிள்ளைகளும் ஸ்கூல் விட்டு போயிட்டு ஆத்மியா ஸ்லோவாக இந்த வருது தனியாக நடந்து பாவ மாதிரி பார்க்க களைச்சி போவாள். ஹாய் ஹாய் வந்த உடனே திருநோக்கில் விளையாட திரும்ப ஆறு நிமிடம் சின்ன அள்ளி கொண்டா வருவாள். பயங்கர குளிரண்டாக்கி இன்னும் குளிரேன என்னம்மா எங்க ஃப்ரெண்ட்ஸோட காய்ச்சி கொண்டுண்டா அவடுத்த ஆ பரவாயில்ல சின்ன அள்ளி கொண்டு வரான் பேல என்ன யாருக்கு யாருக்கு தின்னும் ஃபஸ்ட்டாக இல்லை உங்களுக்கு அம்மா ரேப் செஞ்சிருக்கு சிக்கன் ரேப்.
I smell pasta.
மோகி ஸ்னோ மோகிக்கு ஸ்னோ வந்திருக்கு.
Monkey baby.
ஸ்னோ இருக்கு மோகிக்கு. அடா உள்ளே காப்பாத்து என்ன. Moki got some snow. You like it? Okay, snow. ஒவ்வொரு நாள் மோகிக்கு ஸ்னோ விளையாட கொண்டு வர உள்ள அதை ஓடுது.
Oh, baby.
மோகி பயந்துட்டு ஸ்னோ கண்டு கூட இவ்வளோ கொடுத்தா too much snow.
It's for Mom.
So cold. என்ன மோகி க்ளோஸ் மறைஞ்சி நீ வாங்க மோகி. அது ஒவ்வொரு நாளும் கொண்டா ஸ்னோவே கொண்டாரம் மேலே.
It's for you. She loves it.
She loves this one. Moki விருப்பமா ஸ்னோ? Yeah. Moki வெளியில போயிடலானே அதனால ஸ்னோ உள்ளுக்கு வந்து விளையாட வச்சிருக்கு.
I bring for you every day.
வாங்க மோகி.
Don't touch my snow.
ம்
It's only for me and Marky to touch.
ம் ஏன் மோகி வாங்க அப்படி வாங்க.
Right?
ம் ஏ மோகி இந்தா கிட்ட கொண்டு விடுங்க. ஏ மோகிக்கு ஸ்னோ தட்டி விளையாடுங்க. தட்டி தட்டி இந்த It's cold மோகி. சாப்பாடு மாதிரி கொடுத்தா அது எப்படி புரியுது இல்லை?
She loves it. I expect her to lick.
okay, இப்போ நீங்கள் என்ன செய்றீங்க? உடுப்பை மாற்றிட்டு வாங்க பிள்ளை சாப்பிட. சரியா? ஆ
Monkey, let me.
Okay, one more time வரீங்க பாப்போம். Catch okay, catch. One, quick அதுங்க. One two Three.
Three.
இங்கே இதில் போயிட்டோம்.
I'll be back with your snow.
இந்த இருக்கு. Here. Ready? Okay, come. One two three.
Okay, what is it? What is it?
Diffusion is a process of low, low concentration.
No, stop saying concentration. Say it how it, how it actually is.
Oh, you get a real example?
No, what is it?
Diffusion.
Yeah.
There's some particles of particles.
Okay. High concentration of what? Of what particle?
Any particle.
No.
Water part molecules.
The specific particle.
Alright, fine, water.
No, okay.
Air. Air.
So dumb. So dumb.
Air particles.
So dumb.
O O two particles.
My love.
<laughs>
Hmm. You're so cute.
That was kitten I kissed was her.
இந்த பூனையை படத்தில் பாடு நீங்கள்.
Lakshan, you should look at Amma.
ஒரு வேலையும் இந்த பிள்ளை செய்யறதில்ல, எல்லாம் நான் தான் செய்யணும். இவ தானே ரத்த school விட்டு வந்து இப்படி தான் பூனையும் தானே வைக்கணும்.
I hit it harder and harder
பூனை வாராட்டுது.
Slap your face if you be safe. No? You have your actions have consequences. Punema. Here you go, Punema. <gasps> Andiga! You hit the cat!
கவனம் பூனை
You be mean to me.
You hit me. If you can.
பூனை ஓடிட்டு இருந்தா.
Punema!
இது பார்த்தீங்கன்னா கடலையாக விற்கிறேன். குட்டி ரைஸ் குக்கரில் பார்த்தீங்கன்னா பொங்கல். இது வந்து தேங்காய் பாலில் அதில் சர்க்கரையெல்லாம் வைக்கணும் போட்டுட்டேன். ரெண்டா இது ரைஸ் குக்கர் தானே, அதால் எல்லாம் வெளியே போட்டுட்டேன். பாப்போம் இப்படி வருதுண்டு. மற்றது மீன் குழம்பு செய்கிறது இப்படி வச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா பொங்கல் கொதிச்சு கொண்டு இருக்கு. அது ரைஸ் குக்கர்லாம் வாங்கி கொண்டிருக்கிறேன். அதுக்கு காட்டுறேன். சர்க்கரையெல்லாம் போட்டாச்சு, அதில் இப்படி இருக்குது. இந்த கலர்லாம் மாறி. நீங்கள் பேரிச்சம்பழம் போடணும். மற்றது நட்ஸ் ஒன்றும் போடலை நான். பிள்ளைகளுக்கு பெருசாக பிடிக்காது நட்ஸ் போட்டால். மற்றது அப்பாவுக்கும் நட்ஸ் விருப்பம் தான், இருந்தாலும் மறுக்கண்டே போடலை நட்ஸ். ஓகே, ஏலக்காய் போடலாம் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல் ஓரளவு என்ன அவிஞ்சிட்டு இனி வந்து நான் பேரிச்சம்பழத்தை போட போகிறேன். பேரிச்சம்பழத்தை போட்டு காட்டுறேன். இதில் ஏற்கனவே வெட்டி செஞ்சு வச்சுருக்கிறேன். இங்க இருக்கு ஒட்டி வர பிடிச்சிருக்கு. ம்
கணக்கு போடலை, என்ன சின்ன இதானே, ரெண்டு கப் தான், ரெண்டே கால் கப் பண்ணிக்கிறேன் இந்த பானைக்கு. ரெண்டு ரெண்டே கால் கப் தான் இந்த ரைஸ் குக்கர் இப்படி போட்டுக்கிறேன். அதுக்கு மேலே போட்டால் வழிஞ்சிடும். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு இதை போட்டால் சரி, என்ன ஏலக்காய் கொஞ்சம் போட்டால் சரி, பொங்கல் முடிஞ்சு. மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஏலக்காயை போட்டால் ஆஃப் பண்ண தான் இன்னும் ஆஃபுக்கு வரல, குக்கெலாம் நிற்கிது. இதை இனி கொஞ்சம் தள்ள ஆஃபுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா கடலையும் ரெடி, தண்ணியெல்லாம் வற்றிட்டு இனி இதுக்கு தாளிக்கணும். பாருங்க ஃபுல்லாக வற்றிட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். தாளிச்ச சரி. பார்த்தீங்கன்னா இது ரைஸ் வந்து இதுக்கு வந்துட்டு பாருங்க வாமில் வந்துட்டு. ஸோ இனி வந்து இதுக்குள்ளே ஏலக்காய் போடலாம். ஏலக்காய் இடித்து வச்சுருக்கிறேன் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து இருக்குது பாருங்க. இந்த இருக்குது தோல் இல்லாமல் வச்சு இதை மிக்ஸ் பண்ணினா சரி, இது அது முடிஞ்சு. ரைஸ் குக்கரில் பொங்குறது சரியான குயிக் வந்து அதெல்லாம் இதில் செய்கிறது. பானை வச்சு செஞ்சால் இப்போ கனவே ரெண்டா பரவாயில்ல, அப்படி செய்கிறது பெரிய பானையில் பொங்குறது. இது தனியாக நாங்கள் வீட்டில் மட்டும் பண்ணபடியாக அது எல்லோரும் பொங்கல் சாப்பிட மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா ரெடி பொங்கல். இது பார்த்தீங்கன்னா கடலைக்கு தாளிச்சு கொண்டு வருவேன். கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் வெங்காயம் போட்டு, காஞ்ச மிளகாயம் போட்டு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு போட மாட்டேன். கடலை ரெடி, கொஞ்சம் ரெடி. கடலை கொட்டினா தெரியல, அவ்வளோதான் சிம்பிள் வேலை இது செய்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா எங்களோட அப்பா பிடிச்ச மீன் வந்து ஃபிஷ் வந்து சாமன் வந்து நம்ம கொஞ்சம் போல் செய்கிறது. என்னோட கறிகள் எல்லாம் இருக்குது, எல்லாருக்கும் வேறு கறிகள். இது அப்பாவுக்கு வைக்கிறதுக்காக செய்கிறேன். கொஞ்சம் சின்ன பிரட்டல் மாதிரி செய்ய வந்து அப்பளத்தில் போட்டு பார்த்தீங்கன்னா குழம்பு கறி ரெடி வந்து. இனி அடுத்து வந்து பாப்பா மரக்கறி ஒன்று செய்யணும். அதையும் செஞ்சுட்டு ரைஸையும் போட்டுட்டா சரி. இதில் இதில் பார்த்தீங்கன்னா மரக்கறி உண்டு, சுக்கினி உண்டு, அதை செஞ்சுட்டுருக்கிறேன்.
Salmon.
பார்த்தீங்களா, ப்ரோக்கோலி கொஞ்சம் ஸ்டீம் பண்ணுறேன். அதோட முடியுது சமையல். ரைஸ் இதுக்குள்ளே ரெடி. இந்த ரைஸுக்கு வரல. இதுக்குள்ளே வந்து பொங்கல் ரெடி. பொங்கல் இதுக்கு அப்படியே ஓப்பன் பண்ணி விட்டுருக்கேன். மற்றது இதில் வந்து கடலை, இங்கால வந்து பார்த்தீங்கன்னா மீன் கறி, இங்கால வந்து ஒரு சுக்கி நீர் வெள்ளைக்கறி மாதிரி. இந்த ப்ரோக்கோலி வந்து இங்கே ஸ்டீம் வச்சு வச்சிருக்கேன். ஸ்டீம் பண்ணி தாம செஞ்சார். குயிக்க செய்யுங்க. ஓகே, அம்மா அப்பா சாப்பாடுலாம் வச்சிருக்கு, பழங்கள் வச்சிருக்கு, கறிகள் ஒன்று வை.
I'm going to burn the book.
இதில் இந்த சுக்கினி கறி, Yeah Pongal,
Zucchini curry. I need to go play games at this point.
கடலை,
No, please.
Broccoli,
Started.
இதில் ரைஸ் போட்டிருக்கு. அதில் மிளகறி, என்ன இன்னொரு சிக்கன் கறி, சல்மன் கறி, இல்லை சல்மன் கறி இருக்கு.
More.
அப்பாவுக்கு படைச்சிட்டு தான் நாங்கள் டின்னர் சாப்பிட போகிறோம். அப்பாவுக்கு இதெல்லாம் பிடிச்ச சாப்பாடு கறி எல்லாம் செஞ்சுருக்கு. அம்மா அப்பாவுக்கு பிடிச்ச அம்மா அப்பா பிடிச்ச கறி எல்லாம் செஞ்சிருக்கு.
Mama, there's no water.
அது இருக்குது.
There's not.
Okay, உங்களை இடம் கொடுத்து கொண்டு இருந்தீங்க. சரி, thank you. Okay, சாப்பாடு படைப்போம் அப்பாவுக்கு. என்ன முதல்ல இனிப்பு வைப்போம் அப்பாவுக்கு. அவருக்கு இனிப்பு கூட விருப்பம் என்ன பொங்கல். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டுருக்கலாம் யோசிச்சிருப்பீங்க, என்னடா பொங்கல் அன்றைக்கு நான் செய்யாமல் இன்னொரு நாளை செய்யணுண்டு. இது பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினேழாம் தேதி ஜனவரி பதினேழாம் தேதி எங்களோட அப்பா வந்து கனடாவில் இறந்தவர். கொரோனாவால் கொரோனா வந்து கொரோனாவால் இறந்தவர். என்ன என்ன வீடியோ பார்த்து கொண்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், என்ன ஃபாலோ பண்ணுறாங்களுக்கு எங்களோட அப்பா இறந்து மூன்று வருஷம் ஆகுதுண்டு. நான் நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். ஸோ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் இறந்து மூன்று வருஷம். இன்றைக்கு வந்து நான் பொங்கல் டைம் பார்த்த டைமில் கூடுதலாக அப்பாவோட ஞாபகம் கூட இருக்கும். ஏனென்றால் அவர் பொங்கல் டைமில் நான் கடைசியாக எங்களோட அப்பாவோட கதைச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எனக்கு இப்போ ஞாபகம் இருக்குது. பொங்கல் அன்றைக்கு தான் அப்பா விஷ் பண்ணி கதைச்சது. அதுக்கப்புறம் மூணு நாள் நாலு நாள் அப்பா இறந்துட்டார். ஸோ அது சரியான ஒரு தாக்கம் எங்களுக்கு. அவர் இல்லைன்றது சரியான ஒரு இழப்பு எங்களுக்கு. அதோட அவர் என்ன சார் அவர் அந்த செத்த டைம் வந்தோடனே அது ஒரு டென்ஷன் அது இது அப்படி இருக்கும். எங்களோட எல்லா ஃபேமிலிக்கும் எங்களோட மெம்பர்ஸுக்கு அப்படி இருக்குது. நாங்கள் அதில் பெருசாக காட்டிக்கொள்ளாத தான் இப்படி சும்மா லைஃப் அப்படி போய் கொண்டிருக்கீங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவர் பிடிச்ச சாப்பாடெலாம் செஞ்சு வைப்போம்ண்டு என்னால் முடிஞ்ச அளவு செய்வோம்ண்டு தான் நான் செஞ்சு கொண்டிருக்கிறேன். கனடாவில் பார்த்தீங்கன்னா கூடுதலாக யார் இறந்தாலும் இருந்தாலும் அவங்களோட வாழ்க்கையை அவங்கவுங்க தான் அனுபவிக்கணும் மாதிரி. இரண்டாவது கஷ்டம் பண்ணாலும் நாங்கள் பார்த்துக்கொள்ளணும். எல்லாம் தனித்தனி தான் எல்லாம் செய்ய வேணும்.
அம்மா வந்து எங்களோட தம்பி வீட்டில் இருக்கிறதால அம்மா இதில் இல்லை. நான் நான் தான் தனி எல்லாமே செஞ்சு கொண்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா எங்களோட அப்பா பிடிச்ச மீன் கறி சமைச்சேன் நான். அதோட அவர் பிடிச்ச சின்ன சின்ன ஐட்டங்கள் கொஞ்சம் செஞ்சேன் நான். அவசரமாய் ரெண்டு மணி அதுக்குள்ளே செஞ்சு பார்க்க வைப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு போயிட்டு வர மட்டும் டக்குன்னு செய்யக்கூடிய மாதிரி இருந்துச்சு. செஞ்சு படைச்சு கொண்டிருக்கிறேன். இதில் வந்து என்னென்னா அவருக்கு செய்யணும், மண்டை செஞ்சால் நல்ல மண்டமாக எனக்கு இருந்துச்சு. அப்போ அதெல்லாம் செய்கிறேன். மற்றது அவர் ஆண்டமுது வந்து மூன்றாவது ஆண்டமுது வந்து திதி பார்த்து செய்கிறதால வாரமாக தான் வரும். அதை நாங்கள் சொந்தக்காரர்களெல்லாம் கூப்பிட்டு அது கொஞ்சம் அது கொஞ்சம் நல்லா கிராண்டாக செய்வோம். அவருக்கு ஐயரை கூப்பிட்டு முறைப்படி எல்லாம் செய்வோம். இது வந்து என்ற சின்ன ஒரு ஆசை வந்து அவருக்கு அன்றைக்கு செஞ்சு படைக்கணுமெண்டு அதெல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறேன். இந்த வீடியோ வந்து எடுத்து வச்சுக்கிற ஞாபகமாக இருக்கும். மற்ற நீங்களும் பார்த்து பார்த்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு என்ன ஃபாலோ பண்ணுற எல்லாரும் தெரியும். எங்களோட அப்பா இருந்து மூன்று வருஷம் வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். அதோட வந்து யோசிப்பீங்க, இது என்னடா இப்போ பொங்கலுக்கு நான் இப்படி பண்ணி கொண்டிருக்கேன். நான் பொங்கல் சில நேரங்களில் பொங்கல் அண்டைக்கும் செஞ்சிடலாம் செய்கிறேன் தான். நான் இந்த முறை எனக்கு பொங்கல் அண்டை செய்ய விருப்பம் இல்லாமல் வந்துட்டு அப்போ ஒரு மிக்க அப்பாட நாளே செய்வோம் தான் இன்றைக்கு பொங்கலும் செய்த நான். எல்லாம் நல்லபடியாக நடந்தது. நீங்களும் பார்த்து இதை பார்த்து செய்வீங்கன்னு நினைக்கிறேன். என்ஜாய் பண்ணுற விஷயம் இல்லை இது, இருந்தாலும் சும்மா பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது மாதிரி இன்னும் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வேறு வேறு வீடியோவில் அவங்களோட சந்திக்கிறேன். இவ்வளோதான் இன்றைக்கு நடந்தது. அது பிறகு இதை கொண்டு போய் படைச்சிட்டு அப்பாவுக்கு நாங்கள் அது பிறகு இந்த சாப்பாடு கொண்டு வெளியில் கொண்டு வச்சு நாங்கள் நார்மலாக வெளியில் வைக்கிறது பிறகு வச்சு அது வந்து அனிமல்ஸ் இது வந்து சாப்பிடுமெண்டு வெளியில் கொண்டு வச்சு நாங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டு நிறைய பேர் இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்தியாவிலேருந்து பார்க்குற எல்லாருக்கும் thank you so much. என்ன தெரியும் வேண்டிய சப்ஸ்கிரைபர் எல்லாரும் நிறைய பேர் எயிட்டி பர்சன்ட் வந்து இந்தியாவில் தான் பார்க்குறீங்க. Thank you so much. உங்களோட சப்போர்ட் எல்லாத்துக்கும் எனக்கு அது மோட்டிவேஷனாக இருக்குது. நீங்கள் அங்கே வந்து பார்க்குறதுக்கு எல்லாம் சந்தோஷம். Thank you. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
கடைசியா பெருசு த்ரீ மினிட்ஸ்.
தர ஒரு டே அப்படிங்க. ம் இதில் வைக்கிறேன்னு பார்க்குறேன். அங்கே அங்கே அந்த மரத்துக்கிட்ட எங்கே? இல்லை இல்லை அங்கே வைக்கிறேன். ஆ சரி, ஆ ஓகே, அங்கே வைங்க.
Audio Jungle.